நம்மகிட்டே ஸ்டிக்கர் அடித்து நம்மளே ஃபீஸிங் பண்ணி கொடுத்துட்றோம். ஃபீஸிங் மிஷின் நம்மகிட்டே இருக்குது. அதாவது ஆஃப்டர்நூன் ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எங்களுக்கு டிசைன்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா சேம் டே டெலிவரி, நூறு பர்சன்ட் குவாலிட்டிக்கு நாங்கள் கேரண்டி. திருப்பூர்லேயே யாரும் கொடுக்க முடியாது அந்த அளவுக்கு வந்து ரேட் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறோம். ரிஃப்ளெக்ட் ஸ்டிக்கர் நம்மகிட்ட பத்து மிஷின் இருக்குது, டிடிஎஃப் மிஷின் பத்து மிஷின் இருக்குது. சப்ளிமேஷன் அப்படி தான். சப்ளிமேஷன் வந்து கொயர் இன்ச் ரெண்டு பைசா கொடுக்குறோம்.
நம்மளோட டிஷர்ட்ஸ்லாம் ஃபோட்டோ டிசைன்ஸ் எப்படி பிரிண்ட் பண்றாங்கன்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஃபுல் வீடியோ பாருங்க, ஃபுல் டீடைல் சொல்றேன். உங்களுடைய கம்பெனி லோகோ ஆர் உங்களோட நேம் ஆர் டெக்ஸ்ட் ஆர் உங்களுக்கு பிடிச்ச போட்டோன்னு பக்கா குவாலிட்டியான ஸ்டிக்கர்ஸா மேக் பண்ணி கொடுக்குறாங்க ID Printers.
நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா ஐடி Printers. இது வந்து பார்த்தீங்கன்னா மங்கள ரோட்டில் எம்பிஎஸ் தேட்டருக்கு நேர் ஆப்போசிட் இருக்குது நம்ம கம்பெனி. நம்ம பார்த்தீங்கன்னா T D F sticker, reflect sticker, sublimation print மூணு பண்ணிகிட்டு இருக்கிறோம். டிடிஎஃப் ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேயே யாரும் கொடுக்க முடியாது அந்த அளவுக்கு வந்து ரேட் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னா இரநூறுவாய்க்கு நம்ம சப்ளை பண்ணுறோம். குவான்டிட்டி ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா கொடுக்குறோம். அதாவது ஆஃப்டர்நூன் ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எங்களுக்கு டிசைன்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா same day delivery, evening eight o'clock nine o'clock வந்து நாங்கள் டெலிவரி கொடுக்குறோம். மிஷின் பார்த்தீங்கன்னா நமது குவாலிட்டியான மிஷினு, இங்கு, பவுட்ரு எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். நமது ஃபாஸ்ட்னஸ் நிற்கும், டெஸ்டிங் போட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். ரேட் சீப் அண்ட் பெஸ்ட். நம்ம ரேட்டுக்கு திருப்பூரில் யாருமே கொடுக்க முடியாது.
ரிஃப்ளெக்டிங் ஸ்டிக்கர்.
ரிஃப்ளெக்ட் ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா reflect sticker same day delivery. Reflect sticker நம்மகிட்ட பத்து மிஷின் இருக்குது, டிடிஎஃப் மிஷின் பத்து மிஷின் இருக்குது. சப்ளிமேஷன் அப்படி தான். சப்ளிமேஷன் வந்து கொயர் இன்ச் ரெண்டு பைசா கொடுக்குறோம். குவாலிட்டி தரமாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா எவ்வளோ பத்து பீஸு அஞ்சு பீஸு எவ்வளோ வேணாலும் நாங்கள் அடித்து கொடுக்குறோம். இவ்வளோ தான் குவான்டிட்டிலாம் கிடையாது. பத்து பீஸு அஞ்சு பீஸு எவ்வளோ வேணாலும் நாங்கள் அடித்து கொடுக்குறோம். உங்களுக்கு சர்வீஸ் அது மாதிரி பக்காவாக இருக்கும். உங்களுக்கு மெட்டீரியல் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாங்கள் இம்போர்ட் பண்ணி தான் பண்ணுறோம். லோக்கலில் பர்ச்சேஸ் பண்ணுறதில்ல. மெட்டீரியல் வந்து நல்ல தரமாக ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட்டோடு தான் நாங்கள் வச்சுருக்கிறோம். நீங்கள் மெட்டீரியல் நீங்கள் எங்கே வேணால் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஃபாஸ்ட்னஸுக்கெலாம் நாங்கள் கேரண்டி, நூறு பர்சன்ட் குவாலிட்டிக்கு நாங்கள் கேரண்டி. ஃபீஸிங் நம்மகிட்ட ஸ்டிக்கர் அடிக்கிறவங்களுக்கு நம்மளே ஃபீஸிங் பண்ணி கொடுக்குறோம். அதுக்கு எக்ஸ்ட்ரா தனி சார்ஜ் வரும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் கார்பரேட்டர் ஆர்டர் பண்ணுறீங்க, ஐம்பது பீஸு நூறு பீஸெல்லாம் பண்ணுறீங்கன்னா நம்மகிட்டே ஸ்டிக்கர் அடித்து நம்மளே ஃபீஸிங் பண்ணி கொடுத்துட்றோம். ஃபீஸிங் மிஷின் நம்மகிட்டே இருக்குது, நம்மளே ஃபீஸிங் பண்ணி கொடுத்துட்றோம். உங்களுக்கு நம்மகிட்ட ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு நம்ம ஃபீஸிங் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகேண்ணா. ஸ்டிக்கர்ஸ் மட்டும் தான் நீங்கள் பண்ணுறீங்களா இல்லை?
பார்த்தீங்கன்னா T D F sticker, reflective sticker, sublimation front இது மூணு நம்ம பண்ணுறோம்.
ஓகேண்ணா. இப்போ நாங்கள் டிஷர்ட் வாங்கிட்டு வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் தான் நீங்கள் பிரிண்ட் பண்ணி ஃபியூசிங் பண்ணி கொடுப்பீங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
வெளியே வந்து நம்ம டிஷர்ட் கம்பல்சரி வாங்கிட்டு வரணும்.
ஃபீஸில் கம்பல்சரி வாங்கி கொடுத்துருவாங்க.
ஓகே ஓகே நம்ம கிட்ட வந்து ஸ்டிக்கர்ஸ் மட்டும் தான் பண்ணுவோம்.
ஸ்டிக்கர்ஸ் மட்டும்தான் நம்ம.
ஓகேண்ணா.
ஸ்டிக்கர்ஸ் டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன டிசைன் கொடுத்தாலும் கொடுப்போம். உங்களுடைய கம்பெனி லோகோ இல்லை புதுசாக மார்க்கெட்டில் என்ன அப்டே அப்டேட் ஆகிட்டு இருக்குதோ அந்த மாதிரி டிசைன் கொடுத்தாலும் போடுவோம். யோக் ஸ்டிக்கரு, ஜெஸ்ட் ஸ்டிக்கரு, பின்னாடி ஃபுல் பிரிண்ட்டு, எல்லா டிசைன்ஸ் நீங்கள் உங்களுக்கு என்ன டிசைன் தேவையோ உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் கொடுங்க, நாங்கள் அடித்து கொடுக்குறோம். இல்லாட்டி உங்களுடைய மாடலை அனுப்பிச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி உங்களுக்கு அடித்து கொடுப்போம். உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் வேணுமோ அந்த டிசைனை நாங்களே ரெடி பண்ணி உங்களுக்கு அடித்து கொடுப்போம். உங்கள்கிட்ட என்ன டிசைன் அவைலபிள் இருக்குதோ அது கொடுத்தாலும் நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
ஓகே.
ஓகே, ஆ போட்டோம், எல்லாம் போட்டுக்கலாம், எல்லாம் போட்டுக்கலாம்.
ஃபோட்டோ இது எல்லாமே போட்டுக்கலாங்களா? ஃபோட்டோ, டெக்ஸ்ட்டு, பேர். ஓகே Okay.
போட்டோ டெக்ஸ்ட் பேர் எல்லாம் போட்டுக்கலாம்.
D T F stickers, reflective stickers, sublimation print best குவாலிட்டியில பெஸ்ட் பிரைஸ்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இவங்க கிட்டே ஃபியூசிங் மிஷின் கூட அவைலபிள் இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச ஸ்டிக்கர்ஸை மேக் பண்ணி கொடுத்து ஃபியூசிங்கும் பண்ணி கொடுத்துறாங்க. அண்ட் இதுலயே ஹைலைட்டா உங்களோட டிசைனை உங்களுக்கு நீங்க சென்ட் பண்ணிட்டா மட்டும் போதும். மினிமம் டென் ஸ்டிக்கர்ஸ்ல இருந்து லேக்ஸ் ஆஃப் லேக்ஸா நீங்க எவ்வளவு ஸ்டிக்கர்ஸ் கேட்டாலுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் சர்வீஸா சேம் டே டெலிவரியும் பண்றாங்க.
நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா ஐடி பிரிண்டர்ஸ். டிடிஎஃப் ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேயே யாரும் கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து ரேட் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறோம். ஆஃப்டர்நூன் ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எங்களுக்கு டிசைன்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா same day delivery, evening eight o'clock nine o'clock வந்து நாங்கள் டெலிவரி கொடுக்குறோம்.
Tirupur to Mangalam road M P S தியேட்டருக்கு நியர் ஆப்போசிட்ல எஸ்எஸ்எஸ் டவர்ஸ்லேயே லொகேட் ஆயிருக்குங்க ஐடி பிரிண்டர். டிடிஎஃப் ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே ஸ்டார்டிங் இரநூறுவால இருந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதுலயும் பல்க் குவான்டிட்டி ஆர்டர்ஸ் எல்லாத்துக்குமே ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் கொடுக்குறாங்க. ஆன்லைன் ஆர்டர் அவைலபிள் இருக்குங்க. ஓவரால் இந்தியா ஃபுல்லாவே டெலிவரி ஃபெசிலிட்டியும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்டிக்கர் வேணும்னு சொன்ன உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க.
நம்மள அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. And bye from Tirupur Rockers.